தெலுங்கு எம் தாய்மொழியாக இருப்பினும் தெலுங்குக்கு தாய்மொழி தமிழ் என்று பேச வந்திருக்கிறார் அருமை சகோதரர் பரத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
அது என்ன சார், சமீப காலமா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசுறாங்க. அவருக்கு அகெயின்ஸ்டா நீங்க தெலுங்கு எல்லாம் நாங்க இங்கதான் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. சீமான் சொல்றது எந்த இடத்துல தவறுன்னு நீங்க சொல்ல வரீங்க?
முதல்ல Right Media நேயர்களுக்கும் நெறியாளர் நாச்சியார் அவர்களுக்கும் வணக்கங்கள். சீமான் சொல்ற எல்லாமே தப்புன்னு சொல்றது தான் நான் எங்களுடைய கருத்து. சீமான் சொல்ற பெரும்பான்மையான விஷயங்கள் எல்லாமே தவறு, எல்லாமே தப்பு. அவரை ஃபாலோ பண்ற தம்பிகள் பேசுறது எல்லாமே தப்பு.
எப்படி தப்புன்னு சொல்றீங்க?
எந்த வகையிலன்னு கேட்டீங்கன்னா, இந்தியால தமிழ் தேசியம் சாத்தியமா? இந்தியான்றது ஒரு நாடு.
அவர் இந்தியான்னு பேசல சார், தமிழ்நாடுன்னு பேசுறாரு.
தமிழ் தேசியம்ன்றது இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வார்த்தை. தமிழ்நாட்டுக்கு, இந்த மாநிலத்துக்கு நான் மத்திய அரசாங்கத்திடம் இருந்து இதுக்கு முன்னாடி செஞ்ச ஆட்சியாளர்கள் செஞ்சதை விட நான் அதிகமாக நிதி வாங்கி கொடுப்பேன். தமிழ்நாடை நான் வேற மாதிரி மாநிலமா, இந்தியாவிலேயே இல்லாத நம்பர் 1 மாநிலமா கல்வி, பொருளாதாரம் எல்லாத்துலேயும் நான் வந்து வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயும் கொண்டு வருவேன். அதுக்கு நான் இந்த திட்டங்கள் வச்சிருக்கேன். இதெல்லாம் சாத்தியம். ஆனா தமிழ் தேசியம், தனி நாடு, நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் பேசியிருக்காரு மேடம், நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அதாவது முத்துராமலிங்க தேவர் ஐயாவையும் காமராஜர் மீதையும் எனக்கு ஒரு கோபம் இருக்கு அப்படின்னு பேசுறாரு. எதுக்குங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க. முகமது அலி ஜின்னா பாகிஸ்தானை வேணும்னு சொல்லி கேட்டு இந்தியாவில இருந்து பிரிச்சு வாங்கிட்டு போயிட்டாரு. அதை காட்டிலும் அதிகமான காரணங்கள் எங்களுக்கு இருக்கு இந்தியாவோட சேர்ந்து இல்லாம நாங்க தனிநாடு வாங்கி இருக்கிறதுக்கு. அதை எங்க பாட்டன் முப்பாட்டன் முத்துராமலிங்க தேவரையாவும் காமராஜர் இவங்கெல்லாம் வாங்காம விட்டுட்டாங்க. ஜின்னாவை காட்டிலும் இங்க இந்தியாவோட சேர்ந்து இருக்கிறதுக்கான காரணங்கள், பிரிஞ்சு போறதுக்கான காரணங்கள் நிறைய இருக்காமா இவர் சொல்றாரு. மேடம்
சார், உங்களுடைய பாயிண்ட்ல நீங்க பேசக்கூடிய உரிமை உங்களுக்கு எவ்வளவு இருக்கோ அதே அளவுக்கு அவருக்கும் இருக்குல்ல.
அதான் பிடிச்சி உள்ள தூக்கி போடுங்க. இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு மேடம். ரஃபேல் விமானங்கள் பறந்துச்சு மேடம், ஏர் ஷோ சென்னையில் நடந்துச்சு. இவர் பேசுறாரு, ஏண்டா இதெல்லாம் உங்க விமானமாடா? வெளிநாட்டுல இருந்து பிரான்ஸ்ல இருந்து வாங்கி வந்துட்டு ஏதோ உங்க விமானமாய் பறக்க விட்டுட்டு இருக்கீங்க. இது ஒரு இந்தியன் பேசுற வார்த்தையா? இது இந்தியாவை வந்து இவர் என்ன தமிழ் தேசியம் இங்க நிறுவுவேன் முகமது அலி ஜின்னாவை சொல்லி சொல்றாரு. அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க, நாம வாங்கல. அப்ப இவங்களுடைய கருத்து எங்க போகுது? இதனாலதான் நான் சொல்றேன், இந்த சீமான்றவர் பின்னாடி போறவங்க எல்லாருமே தவறுதலான சிந்தனைக்குள் இளைஞர்களை கொண்டு போறாரு.
ஆனா நீங்க அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு நீங்க பேசலையே. நீங்க தெலுங்கு அப்படின் போது உங்களுக்கு இங்க உரிமையை நாங்க தான் பார்த்து பகிர்ந்து கொடுப்போம், உங்களுக்கான இடஒதுக்கீடை நாங்களா பார்த்து செய்யறது தான் நீங்க வாங்கணும் அப்படித்தானே பேசுறாரு அவரு. இதுக்கு தானே நீங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நான் அதுக்கும் பதில் சொல்லியிருக்கோம், இதுக்கும் பதில் சொல்றோம்.
அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லலையே சார்.
இவரது இந்த மாதிரி கருத்துக்கள் பேசுறதுனால இப்ப பிரிவினைவாதம் வருதா? மொழி பிரிவினவாத அரசியல் இது இந்தியாவுக்கு ஆபத்தா இல்லைங்களா? இதனாலதான் சொல்றோம், இது தீவிரவாத பயங்கரவாத மொழி பிரிவினைவாத கருத்துக்களை சீமான் பேச. மேடம், இந்தியாவில எவ்வளவு தமிழர்கள் இருக்காங்க, எவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க, யாரையாவது நாங்க எதிர்க்கிறோமா?
சார்
மொழி பிரிவினைவாதம் பேசுறது எங்களை பாதிக்குது.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சார். ஆனா வந்து சீமான் வந்து பிரதமர் கேண்டிடேட்டா நிக்க போறது கிடையாதே. தமிழ்நாட்டுல ஒரு கேண்டிடேட்டா, முதலமைச்சர் கேண்டிடேட்டா நிக்கணும்னு தான் அவர் நிக்கிறாரு. அவருடைய சதவீத வாக்கு வங்கியை இன்ன வரைக்கும் அவர் தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்காக அவர் சில விஷயங்கள் பேசுறாரு. உங்களுடைய சமுதாயத்தை பத்தி பேசும்போது, நீங்க குரல் கொடுக்கும் போது, அவருடைய சமுதாயத்தை பத்தி அவர் தமிழ் இனத்துக்காக பேசுறதுக்கு என்ன தவறு நீங்க சொல்ல முடியும்?
அதாவது சரி, துணை முதல்வர் தருவாரா எங்களுக்கு? சரி, முதலமைச்சர் இருந்துட்டு போட்டோம். அவர் சொல்ற அந்த கூற்றுக்கே வந்து நாங்கெல்லாம் தமிழர்கள் இல்லைன்னு சொல்லிடுறாரு இல்லையா? தமிழர்களுக்கு ஒரு சில பதவிகள் கிடையாது, இரண்டாம் தர மூன்றாம் தர குடி நீ தமிழ்நாட்டுல, உனக்கு ஒரு சில விஷயங்கள் இங்க கிடையாது. ஆனா நான் வந்து இந்தியாவில தான் வாழ்றேன். இந்திய அரசியலமைப்பு சட்டம், அம்பேத்கர் இயற்றிய சட்டத்தை தான் நான் வந்து கடைபிடிக்கிறேன். இந்தியா முழுக்க ஒரே சட்டம் தான். இவர் ஒரு புது சட்டம் போடுறாரு. எப்படி போடுறாருன்னா, திராவிடம் திராவிடம்னு சொல்லி நீங்க தமிழர்களை ஃபுல்லும் ஏமாத்தி அரச வேலை உட்காந்துட்டீங்க, ஆட்சி பண்றீங்கன்னு சொல்லி. நான் கேட்கிறேன், காமராஜர் முதலமைச்சர்
அவர் வந்து தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கர்நாடகால தமிழன் தமிழனா இருக்கான், எங்க வாழ்ந்தாலும் தமிழன் தமிழனா இருக்கான். நீங்க ஏன் தெலுங்கா இல்லாம அயலான் அயலான் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க?
மேடம்,
ஏன் தமிழனா உங்களை மாத்திக்கிற முயற்சி பண்றீங்கன்னு அவர் கேக்குறாரு. அது நியாயம் தானே
மேடம் நீங்க நியாயம் சொல்றீங்க, நான் சொல்றேன். அதாவது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி பண்ணாங்க. இவங்க சொல்ற கூற்றுக்கே வருவோம். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே, எங்களை சொல்றார். சரிங்களா? ஜெயலலிதா அம்மா எங்க பிறந்தாங்க? மைசூர்ல, ஒரு தமிழ் குடும்பத்துல. அவங்கள தமிழர் அவர் ஏத்துக்கிறாரா? ஏத்துக்க மாட்டேங்கிறார். அதாவது இவரை பொறுத்த வரைக்கும் மேம், ஒரு வில்லன் தேவை. நல்லா மறு வச்சு நம்பியார் மாதிரி ஒரு பெரிய வில்லன் தேவை கதாநாயகன் ஆகிறதுக்கு. கதாநாயகன் பவர்ஃபுல்லா இருக்கணும்னா ஒரு வில்லன் தேவை. அந்த வில்லன் வந்து நாங்க கிடையாதுன்னு நாங்க சொல்றோம். இப்ப அவர் நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, தமிழ்ல வந்து அவர் தூக்கி பிடிக்கணும்னு நினைக்கிறாரு, தமிழர்களுக்கு வந்து அதிக இது வாங்கி தரணும்னு சொல்றாரு. நாங்களும் அதை தான்ப்பா சொல்றோம். இப்போ எனக்கு வந்து ஒரு 700 800 வருஷத்துக்கு முன்னாடி நான் என் மொழியை நான் பேசுறதை விட்டுட்டேன், எழுத விட்டுட்டேன், படிக்க விட்டுட்டேன்.
அதான் ஏன் விட்டீங்க
18 வயசு ஆனதுக்கு அப்புறம் நான் ஆணா இருக்கிறதோ ஒரு பெண்ணா இருக்கிறது கூட வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்ல வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு வந்து ஆணாவோ பெண்ணாவோ கூட இருக்கலாம், சட்டம் அனுமதி கொடுத்துருக்கு. இவர் என்ன கொடுக்குறது எங்களுக்கு? நான் தமிழா நினைச்சா நான் தமிழனா வருவேன், நான் தெலுங்குனா நினைச்சா தெலுங்குனா வருவேன். இவர் யார் இந்த யூரின் டெஸ்ட் எடுக்கிறது?
சார்? இதனால தமிழனா இருக்கக்கூடிய தமிழ் மக்களா வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு தானே அவர் பேசுறாரு.
அது எப்படி?
ஆமா, இடஒதுக்கீடு அப்படின்னு வரும்போது ஏதோ ஒரு இடத்துல இந்த தமிழ் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் இல்லாம போகுதுன்னு தானே அவர் சொல்றாரு. இது எப்படி தவறுன்னு நீங்க சொல்ல முடியும்?
மேடம்? அதாவது பிசில வடுகன்ல இருக்கிறாங்க, எம்பிசில இருக்கிறாங்க, இந்த மாதிரி உட்பிரிவுல இருக்கிறாங்க. பிசில வடுகன் உள்ளிட ஒதுக்கீடு அப்படின்னு இது நாள் வரைக்கும் நாங்க கேட்டு ஏதாவது பேசியிருக்கோமா? அதாவது பிசில வந்து 30%, இஸ்லாமியர்களுக்கு 3.5%, ரோஸ்டர் மெத்தட்ல 27.5% பேலன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, 26.5. அதுக்குள்ள பிசில இருக்க எல்லாருமே அரசாங்க பதவிக்கோ காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ அட்மிஷன் வாங்குறதுக்கு போகலாம். இப்ப இதுல வடுகர்ன்றவங்க வராங்க. நம்ம இதுல வடுகர் உள் இட ஒதுக்கீடு நான் கேட்டேன்னா நான் தமிழர்களை வஞ்சிக்கிறேன், தமிழர்களுடைய இடத்த வந்து நான் வந்து அபகரிக்க பாக்குறேன்.
நீங்க கேட்கல சார். நீங்க சொன்னீங்க இல்லையா, ஜெயலலிதா அம்மா கர்நாடகால பிறந்தாங்க, ஒரு தமிழ் குடும்பத்தை சேர்ந்தோம், அங்க இருந்து இங்க வந்தாங்க அப்படின்லாம் சொல்றீங்க இல்லையா? அவரும் அதுதான் சொல்றாரு. எங்கேயோ வாழ்ந்தவங்க இங்க வந்து ஆட்சி ஆண்டுட்டு போயிட்டாங்க, அவங்க ஏதோ ஒரு சட்டம் அப்படின்ற பேர்ல ஏற்றி வச்சுட்டு போயிட்டாங்க, அதனால உங்களுக்கு ஈஸியா இருக்கு, நீங்க கேட்காம உங்களுக்கு கிடைச்சிருதுன்னு சொல்றாரு அவரு.
ஆமா, கேட்காம கிடைச்சிருது. அதுக்கு வந்து நாங்க வந்து உழைச்சிருக்கோம், அவ்வளவு தூரம் பாடுபட்டிருக்கோம், நாங்க தமிழை நேசிச்சிருக்கோம், தமிழோட வாழ்ந்துருக்கோம். மேடம், எனக்கு இப்போ நான் வந்து இந்த தமிழை என் தாய்மொழியா நினைச்சு நான் வாழ்றேன். என்னைய நீ தமிழ் மொழியை உன் தாய்மொழி நினைச்சு வாழ முதல்ல இதை சொல்ல இவர் யாரு மேடம்? இவர் ஒரு பச்சை மலையாளி. நான் மலையாளி சகோதரர்களை பாதிக்குன்றதுக்காக தான் இவ்வளவு நாளா நான் இதை சொல்ல. நீ யாரு முதல்ல? நீ யாரு எனக்கு சொல்லி ஆகணும். உன் கட்சியில வேற தலைவர்களே இல்லையா? இடும்பவனம் கார்த்தி இல்லையா? சாட்டை துரைமுருகன் இல்லையா? முதல்ல இன்னொரு கேள்வி கேட்கிறேன். தமிழர்ல இருந்து ஒருத்தர் வந்து ஆட்சி பீடத்துல அமையணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நாம் தமிழர் சொல்றாங்கல்ல, அது எந்த ஜாதியை சேர்ந்தவங்க? பெரும்பான்மை ஜாதி இருக்காங்க இல்லையா? ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, கொங்கு பெல்ட்ல இருக்காங்க, வன்னியர் இருக்கிறாங்க, முக்குலத்தோர் இருக்காங்க. சாமி, நீ உனக்கு என்ன சாமி முதலமைச்சர் வேலைக்கு அவ்வளவு இது? நீ போய் எல் முருகனை சொல்றாரு மேடம், பிஜேபியில இருக்க எல் முருகனை வந்து அது எப்படிங்க அங்க வந்து அவர் வந்து ஒரு பதவி, இன்னொரு கட்சி பதவி கொடுத்ததுல மூக்க நுழைச்சு நீ ஏன் அவருக்கு கொடுத்த நீ கேட்பியா? நான் உன் கட்சியில மூக்க நுழைச்சு நீ யார் முதலமைச்சர் அதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ மலையாள கன்னியாகுமரின்ற மாகாணத்துல இப்ப கேரளாவோட இருந்த காலத்துல நீ அங்க பிறந்த வம்சாவளியில வந்த ஒரு மலையாளி, அதனுடைய ஆரிஜின்ல இருந்து வந்தாலே நீ ப்ரூவ் பண்ணு, நான் இல்லை, நான் சொல்றது இல்லைன்னு சொல்லி. உன் பேர் என்ன? Simon Sebastian. உன் பாஸ்போர்ட் என்ன? உங்க அப்பா பேர் என்ன? செபாஸ்டியன். உன் பேர் என்ன? Simon Sebastian. எல்லா அடையாளத்தையுமே மறைச்சிட்டு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய
அது எங்க சார் சொல்லதானே செய்றீங்க, எந்த இடத்துல ப்ரூவ் பண்ணீங்க?
பாஸ்போர்ட் இந்த இதுல வந்து உங்களுக்கு அவரோட பாஸ்போர்ட் இதை காட்டுற, நீங்க சைட்ல போடுறதா இருந்தால் அதையும் நான் கொடுக்குறேன். அவரோட பாஸ்போர்ட்ல அவரோட பேர் என்ன இருக்குன்னு பாருங்க. அதையே அவர் மறைக்கணும். இன்னும் விருப்பப்பட்டா நீ தமிழனா வாழு சாமி, நீ மலையாளியா கூட வாழு சாமி, உனக்கு எல்லா மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ நான் போய் ஒரு 100 கோடியை கொடுத்து நான் முதலமைச்சர் ஆகிறது இல்லை மேடம். யார் மேடம் ஆக்குறா? மக்கள் ஓட்டு போட்டு ஆகுறாங்கல்ல.
மக்கள் தேர்ந்தெடுக்கிறவனை வந்து நீ எப்படி வந்து தேர்ந்தெடுக்க முடியும்? நீ போய் மக்கள்கிட்ட பேசு, மக்கள்கிட்ட பேசு, நீ ஓட்டு வாங்க பாரு, அந்த ஓட்டை கெடுக்க பாரு, அதுதான் செய்யணுமே தவிர்த்துட்டு எங்களை வந்து நீ மஹால் புராண சின்னங்கள், மஹால்ல இருக்கக்கூடிய திருமல நாயக்கர் மஹால் வந்து ஒரு அவமான சின்னம் அப்படின்னு பேசுறதோ, மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு கொள்ளைக்காரன், ஒரு திருடன் அப்படின்னு சொல்லி பேசுறதையோ உனக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? இந்தியா தானே, எல்லாரும் தானே வாழ்றோம். அப்ப என்னன்னா தமிழர்களை ஒட்டுமொத்தமா எங்களுக்கு எதிராக திசை திருப்புற வேலையில
அவர் சொல்றது ஏதோ ஒரு வகையில உண்மைதானே சார்? அங்க இருந்து வந்து இங்க அடிச்சு புடிங்கி ஆட்சி அமைச்சவங்க தானே.
ஓகே, இது வந்து அடிச்சு புடிச்சு ஆட்சி அமைச்சவங்க அப்படின்றதுல நான் மாறுபடுறேன் மேடம். இங்க யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க? இஸ்லாமிய மன்னர்கள். அவர்கிட்ட இருந்து இந்த இடத்த காப்பாத்துறதுக்கு அடிஷ்னல் படைபலம் தேவைப்பட்டதுனாலதான் விஜயநகர பேரரசுல இருந்து வந்த இவங்க வந்து இங்க போராடி அவங்கள அடிச்சு விரட்டி அவங்கள எல்லாத்தையும் கொன்னு ஆட்சி பண்ணாங்க. இப்ப இவர் என்ன, இவருக்கு வந்து நான் சொன்ன மாதிரி செலக்டிவ் அம்னிஷியா மாதிரி இவங்க கட்சியில இருக்க எல்லாருக்குமே, நான் கட்சியில இருக்க எல்லா ஆமை குஞ்சுகளை பார்த்தும் சொல்றேன், நீங்க மேடம் எனக்கெல்லாம் அதில் பிறப்பு இறப்பு ஒரு முறை தான் மேடம், எதுனாலும் பார்ப்போம் மேடம், நான் அதை பத்தி பேசல, கருத்தியல் ரீதியா பேசு பேசு. இல்ல நீ வந்து எங்களை வந்து இப்படிதான் பேசுவேன், இதுதான் உங்களுக்கு ஒரு வரம்புக்குள்ளதான் நீங்க செயல்படணும் அப்படின்னா நான் திமிரி எழுவேன். இதெல்லாம் அந்த காலம் முடிஞ்சிருச்சு, இனியெல்லாம் இவங்க அமுக்கணும் இப்படியெல்லாம் பண்ணணும் இல்லை. தமிழர்கள் நாங்க நேசிக்கிற அளவுக்கு தமிழ் அவர் நேசிச்சிருப்பாரா? இறுதிக்கட்ட போர் பிரபாகரன் சாகிறப்ப இந்த ஆள் ஃபார்ச்சூன் பாண்டியன் மதுரையில ரூம் போட்டு கூத்தடிச்சுட்டு இருந்தான். இவனுக்கு என்ன தகுதி இருக்கு?
அது எப்படி சார் ஒருத்தர் பல விஷயங்கள் பல நல்லது செய்யறாங்க, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல, டக்குன்னு அவருடைய பர்சனல் லைஃபை பத்தி பேசுறீங்க?
அதாவது இறுதிக்கட்ட போர் நடந்தப்போ இவர் எங்க இருந்தாரு? இது அரசியல் கட்சி, என்னுடைய தலைவன் பிரபாகரன்னு சொல்றவரு இறக்குறப்ப இவர் எங்க இருந்தார்?
சார் நீங்க வந்து அரசியலை பத்தி பேசுறீங்கன்னா அரசியலை பத்தி மட்டும் பேசணும். அவர் சொல்றதுக்கு எதிர்வாதம் நீங்க பண்ணலாம், அதுக்கு உங்களுக்கு உரிமை எந்த அளவுக்கு இருக்கோ, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அவர் எப்படி வேணாலும் வாழலாமே, அதுக்கு எதுக்கு நீங்க அதை டிபெண்ட் பண்ணி எதுக்கு பேசுறீங்க?
சரி மேடம், இவர் ஃபார்ச்சூன் பாண்டியன் ஹோட்டல்ல தங்கி இருந்தாரு இறுதிக்கட்ட போறப்போ அப்படி சொல்லாங்களா? அவர் எனக்கு தெரில யார் கூட தங்கி இருந்தாருன்னு தெரில, மன்னிக்கணும். அங்க எல்லாரும் செத்து குவியல் குவியலா செத்துட்டு இருந்தாங்க. தலைவர் இங்க ரூம் போட்டு இருந்தாரு. சீமான், உங்களுடைய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை பார்த்து கேட்கிறேன், எங்க உங்க அண்ணனுக்கு பிரபாகரன் மேல உணர்வு இருக்கு, ஈழ தமிழர்கள் மேல உணர்வு இருக்குன்னு சொல்லி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இவர் பேசுற தமிழ் தேசியம் போலி.
போலி.
சார், கொள்கை பிரகாரம் அவரை தான் நான் முன்னுதாரணமா எடுத்திருக்கேன். அவர் தான் என்னுடைய தலைவன். அவர் பல இடங்கள்ல சொல்றாரு. அதுக்கு பல காரணங்கள் சொல்றாரு. நான் அவர் கூட பயணிச்சிருக்கேன், அவர் பேசுறத பார்த்திருக்கேன், அவர் கூட நான் சாப்பிட்டிருக்கேன், அப்படிலாம் பல விஷயங்கள் அவர் சொல்றாரு.
மேடம்,
இது எல்லாமே எப்படி பொய்யாகும்?
அதுல பாதி உண்மை இருக்கலாம். அது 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 எனக்கு தெரியாத விஷயம், நான் பார்க்காத விஷயம், எனக்கு அந்த விஷயங்கள் தெரியல. நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி அவர் போயிட்டு வந்தார் ஒரு படப்பிடிப்புக்காக, சிறந்த தயாரிப்பாளர்கள், டைரக்டர் எல்லாத்தையுமே அவர் வர சொல்லி நம்மளுடைய இன எழுச்சிக்காக படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்காக போனவர் தான் சீமான்றது எல்லாரும் சொன்னது. இந்த AK-47 ஆமக்கறி, ஆமை திருப்பி போட்டு படகுல ஓட்டிட்டு போனதை நான் பார்த்தேன். மான் ஊறுகாய் இப்போ ரீசெண்டாக சொல்றாரு, மான் ஊறுகாய் அங்கே புலிகள் இதில் இருக்கிறப்ப எனக்கு மான் ஊறுகாய் கொடுத்தாங்கன்னு. இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் கருத்தியல் ரீதியா ஒரு குழந்தை, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், மேடம் நான் இவரை சொல்றேன், நீங்க சொல்றீங்களா பர்சனலா பேசாதீங்கன்னு, வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வெளியே அந்த விஜயலட்சுமியுடைய கேஸ்ல வெளியே வந்துட்டு அவளும் ஒத்துக்கிட்டு தானே வந்தா, நான் என்ன கதற கதற இன்னைக்கு சமைஞ்ச பிள்ளைய தூக்கிட்டு போய் ஓலை கொட்டாயில வச்சு ரேப்பா பண்ணேன் அப்படின்னு பெண் இனத்தையே கேவலமா பேசுறாரு. உன்னைய நம்பி வந்து வாழ்ந்த பிள்ளைய 50 லட்ச ரூபா வரைக்கும் மொட்டை அடிச்சு எல்லா காசையும் காலி பண்ணி ரோட்ல விட்டுட்டு இன்னைக்கு போய் காளிமுத்து பிள்ளை மகளை கல்யாணம் பண்ணி அது ஒரு தனி கதை. ஆனா இதற்கும் தமிழ் தேசியத்துக்கும் இவர் பண்ற அரசியலுக்கும் கண்டிப்பா சம்பந்தம் இருக்கு.
எப்படி இருக்குன்றீங்க
மேம்? அவங்க ஒரு தமிழ் பெண்மணி தானே மேம். விஜயலட்சுமி அவங்க தினம்தோறும் வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு நாங்க ஆதரவாக பேசுறதுல என்ன தப்பு?
இந்த இடத்துல விஜயலட்சுமிக்கு சப்போர்ட் பண்றேன்ற பேர்ல சீமான வார ட்ரை பண்றீங்க.
சரி, அப்படி வச்சுக்கலாம். அதுல என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன் மேடம். இவ பெண்களின் காவலன்னு சொல்லி பேசுறப்போ நமக்கு கோவம் வருமா இல்லையா? பெண்களின் காவலன்னா எல்லா சமுதாயத்தில் இருக்க மேடம். ஒரு பெண் உன் அருகில் சிரித்து பேசி விளையாடி நடனமாடி சுதந்திரத்தை உணர்ந்தால் நீயே அழகிய ஆண். எந்த தவறுதலான கண்ணோட்டத்தோடையும் பார்க்காம ஒரு பெண் நம்ம கிட்ட சேஃப்டி அவர் நினைச்சதெல்லாம் சுதந்திரமா செய்யக்கூடிய அனுமதி வழங்கக்கூடிய ஒரு இளைஞன் தான் உலகத்திலே அழகான ஆண். இப்படிப்பட்ட சிந்தனையை பரப்புறதுக்கு நமக்கு மத்தியில இவர் எதுக்கு தலைவனா இவங்க தேர்ந்தெடுத்து அந்த தலைவை எங்களை அழிக்கிறது மட்டுமே குறிக்கோளா எல்லா மேடைகளையும் பேசுறப்ப நாங்க எப்படி மேடம் இதை வந்து அனுசரிச்சு விட்டு கொடுத்து போக முடியும்?
நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்களா சார், அவர் பாதி கேண்டிடேட்டு தமிழ் பெண்களை தான் போட்டிருக்காரு. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
அதாவது 117 பெண்கள், 117 ஆண்கள், அந்த 234 தொகுதிக்கும் கொடுத்துறாரு. இதுல அவங்க கட்சியிலேருந்து வெளிவந்த ஒரு பெண் சொன்ன கருத்து நான் சொல்றேன். நாம் தமிழர் அப்படின்றது ஒரு ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் சேர்ந்த உடனே சீட்டு கிடைக்கும் மேடம். அவங்க செகண்ட் இயர், தேர்ட் இயர் முடிச்சு அவங்க வெளியே போயிடுவாங்க. புதுசாக உள்ளவங்களுக்கு தான் சீட்டு தருவாங்க. ஏன் இது பண்ணுறாங்கன்னா, யாருக்கிட்ட எவ்வளவு காசு இருக்கோ அதை வச்சு மட்டும்தான் சீட்டு தரார். பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும். போன எலெக்ஷன் நான் 50 லட்ச ரூபா செலவு பண்ணேன். ஒரு பெண்மணி சொல்கிறாங்க நாம் தமிழ்லேருந்து. இந்த வாட்டி என்கிட்ட செலவு பண்ண காசு இல்லை. காரணம், நான் இங்கே கட்சிக்காகவே எல்லாத்தையும் என் சொத்து கித்தெல்லாம் இருந்தது நான் இழந்துட்டேன். இப்போ எனக்கு சீட்டு கொடுன்னா காசு கொண்டு வான்றாங்க. இதுல எங்க மேடம் பெண்மியம் இருக்கு?
ஆனா போன தடவை இதே நீங்க தானே சொன்னீங்க, ஜாதி பார்த்து தான் அவர் சீட் கொடுக்குறாருன்னு போன வட்டம் நீங்க தானே சொன்னீங்க. இந்த வட்டம் பணம் பார்த்து கொடுக்குறாருன்னு சொல்றீங்க.
ஜாதியும் பணமும். எந்த ஜாதியில இருக்கிறவங்க இந்த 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 இப்ப இந்த தொகுதி இருக்குன்னா இங்க யார் பெரும்பான்மையா இருக்காங்களோ அவங்கள பார்த்துக்கிறது, அதுல இருந்து பணபலம் உள்ளவங்கள தேர்ந்தெடுக்கிறது, ரெண்டுமே அவர் பண்றாரு.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேம்.